தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோயின்களாக அறியப்பட்டு காதல் தோல்வியால் திருமண வயதை கடந்தும் கல்யாணம் செய்து கொள்ளாத ஏழு பிரபலங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நடிகை நக்மா. பாலிவுட் திரைப்படம் மூலம் திரையுலகில் தன்னுடைய கெரியரை துவங்கி இருந்தாலும் பின்னர் தெலுங்கு, தமிழ் போன்ற தென்னிந்திய மொழிகளில் நடிக்க துவங்கியவர் நடிகை நக்மா. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் பிரபுதேவாவுக்கு ஜோடியாக நக்மா அறிமுகமான திரைப்படம் காதலன். நக்மா தன்னுடைய முதல் தமிழ் படத்திற்காகவே சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் வென்றார். இந்த நிலையில் தமிழக அரசியலிலும் கலக்கி வந்த நக்மா பிரபல கிரிக்கெட் வீரர் கங்குலியை காதலித்து வந்ததாக கூறப்பட்டது. பின்னர் நடிகர் சரத்குமாருடன் தொடர்பில் இருந்ததாகவும் கிசுகிசு எழுந்தது. அடுத்தடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் காதல் தோல்வி ஏற்பட்டதால் திருமணமே வேண்டாம் என முடிவு செய்து தற்பொழுது வரை முரட்டு சிங்கிளாகவே வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகை கனகா. பிரபல நடிகை தேவிகாவின் ஒரே மகளான கனகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். பின்னர் ரஜினி, பிரபு போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார். இந்த நிலையில் அவருடைய தாயார் தேவிகாவின் இறப்பு ஒரு பக்கம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய நிலையில் இவர் ஒருவரை காதலித்து அந்த காதல் தோல்வியடைந்ததால் தான் இனி யாரையும் வாழ்க்கையில் நம்பக்கூடாது என முடிவெடுத்து தன்னை தானே தனிமைப்படுத்திக் கொண்டதாகவும் சில தகவல்கள் வெளியாகின. ஐம்பத்தி ஒரு வயதை எட்டிய பின்னரும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையில் வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகை சித்தாரா. புது புது அர்த்தங்கள் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் கேரளாவை சேர்ந்த நடிகை சித்தாரா. இதனைத் தொடர்ந்து உன்னை சொல்லி குத்தமில்லை, புது புது ராகங்கள், புது வசந்தம், புரியாத புதிர், ஒரு வீடு ஒரு வாசல் போன்ற பல படங்களில் கதாநாயகியாக நடித்த சித்தாரா ஹீரோயின் வாய்ப்பு குறைய துவங்கிய பின்னர் படையப்பா, மனுநீதி, முகவரி, திருநெல்வேலி போன்ற குணச்சித்திர படங்களில் நடித்தார். அதன் பிறகு தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளிலும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள சித்தாரா காதல் தோல்வி காரணமாக திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அடுத்தது நடிகை தபு. பாலிவுட் திரையுலகை சேர்ந்த நடிகை தபு தன்னுடைய ஐம்பத்தி மூணு வயது வரை திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறார். அஜய் தேவன் போன்ற சில பாலிவுட் பிரபலங்களுடன் டேட்டிங் செய்து வந்த நிலையில் அவரின் காதல் திருமணம் வரை செல்லவில்லை. எனவே தனக்கு திருமணமே வேண்டாம் என தற்போது வரை முரட்டு சிங்கிளாகவே வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகை கௌசல்யா. கோலிவுட் திரையுலகில் காலமெல்லாம் காதல் வாழ்க திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை கௌசல்யா. இதனைத் தொடர்ந்து நேருக்கு நேர், ஜாலி, பிரியமுடன், சொல்லாமலே, பூபதி, உன்னுடன் போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். தற்பொழுது அக்கா, அம்மா, அண்ணி போன்ற குணச்சித்திர கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். நாற்பத்தி ஒரு வயதாகியும் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் உள்ளார். இதற்கு காரணம் இவருடைய காதல் தோல்வி என்று சில தகவல்கள் வெளியானது. அடுத்தது நடிகை trisha. நாற்பது வயதை எட்டிய பின்னரும் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக நடித்து வரும் முக்கிய நடிகைகளுள் ஒருவர் trisha. பிரபல தெலுங்கு நடிகர் ராணாவுடன் இவர் டேட்டிங் செய்து வந்த நிலையில் சிலரது சூழ்ச்சி காரணமாக இவரது கால்வி தோல்வியுற்றதாக கூறப்படுகிறது. அதனாலேயே trisha திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். அடுத்தது நடிகை அனுஷ்கா. தெலுங்கு திரையுலகின் மூலம் அறிமுகமாகி தமிழில் இரண்டு படம் மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்தவர் தான் அனுஷ்கா ஷெட்டி. தமிழில் சிங்கம், அலெக்ஸ் பாண்டியன், வேட்டைக்காரன், இரண்டாம் உலகம், லிங்கா போன்ற குறிப்பிட்ட சில படங்களில் நடித்துள்ளார். தன்னுடைய நாற்பது வயதை கடந்த பின்னரும் இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஜாதகத்தில் உள்ள பிரச்சனை என்பது ஒரு புறம் இருந்தாலும் பிரபாஸ் மீதான காதல் என்று டோலிவுட் திரையுலகில் சில தகவல்களும் பரவி இருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.